Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னா பீட்ரூட் சாம்பார் வைக்கிறேன். அதே ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். வீடியோ சாம்பார் வைக்கிறதுலேருந்து எல்லாத்தையுமே வீடியோவாக எடுக்கலை, அதை மட்டும் காமிக்கிறேன் உங்கள்கிட்ட. இங்கே பாருங்கள், எங்கள் கிச்சன் இப்படி தான் இருக்குது. வெளியில் வந்து சாப்பாடு வேகுது. 6:30க்கு சாப்பாடு வேக வச்சு இப்போ மணி எத்தனை? இப்போ மணி 7:44. 6:30லேருந்து சோறு வெந்துக்கிட்டே இருக்குது, இன்னும் வெந்த மாதிரியே இல்லை. இந்த தடவை போட்ட ரேஷன் அரிசி அப்படி என்னன்னு தெரியலை, ரொம்ப நேரம் எடுக்குது வேகிறதுக்கு. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், என் கிச்சன் இப்படி தான் இருக்குது. நீ நாளைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் அடுப்பு எல்லாத்தையுமே கழுவணும். இன்றைக்கி வந்து பீட்ரூட் சாம்பார். பீட்ரூட்டில் வந்து எங்கள் அம்மா புளிக்குழம்பு வைப்பாங்க. இன்றைக்கி நான் வந்து சாம்பார் வைக்கிறேன். இங்கே வந்து பீட்ரூட் புளிக்குழம்பு வந்து ட்ரை பண்ணதில்லை, ஒரு நாளைக்கு நானும் வைக்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. டேஸ்ட்டு கொஞ்சம் இனிப்பு டேஸ்ட்டாக உரப்பு எல்லாமே சேர்ந்து நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. எங்கள் அம்மா வந்தானே ஒரு தடவை வைக்க சொல்லணும். அதுக்கப்புறம் வெளியில் சாப்பாடு வந்துக்கிட்டு இருக்கு. எங்கள் மாமா சப்பாத்தி கேட்டாங்களா, அதே கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாவு பிணைஞ்சு சப்பாத்தி சுடணும். அதுக்கப்புறம் எங்கள் அம்மாச்சி மாவாட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வந்து பணியாரத்துக்கு மாவாட்டுறாங்க.
நாக்கா விட்டுறேன் அடிச்சு.
இங்கே பாருங்களே, எவ்வளோ பெருசு பெருசாக. இங்கே பாருங்களே, இன்னுமே வேகலை ஃப்ரெண்ட்ஸ்.
ஆங்கரு
இங்கே பாருங்கள்,
அத மாதிரி வேற எங்கேயாவது ட்ரிக் இருக்கா? அதே மாதிரி
நானும் இங்கே பாருங்கள் 2 மணி நேரம் 1.5 மணி நேரம் சுத்தமாக ஆயிடுச்சு, இன்னும் வேகலை.
மைக் ஆஃப் பண்ணிட்டு பேசிட்டு அப்புறம் ஆஃப் பண்ணி வச்சு எப்படி பேசுறீங்க?
அங்கிட்டு யார் இப்படி கத்திக்கிட்டு இருந்தா எங்கள் ருத்தர் இருங்க காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இந்த சின்ன பையனே இப்படி எத்தனை மணிக்கு வந்தியான்?
ரொனால்டோ என்ன பத்திலே சொல்ல மாட்டான்னு மைக் ஆஃப்ல
ஒரு 4 மணி 3:30க்கு வந்துருப்பியான். அதுலேருந்து இப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் கத்திக்கிட்டே இருக்கியான். இந்த கேம் பேர் ஃப்ரீ ஃபயரா, அதனால இப்படிதான் கத்திக்கிட்டு இருக்கியான். மாமா நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுன்னா பார்த்துக்கோங்க. 4 மணி நேரம், 4 பரவாயில்ல, 4 மணி நேரம் அவங்க பார்க்கலைன்னாலும் பரவாயில்ல, நான் பார்க்க சொல்கிறேன்.
உங்க அப்பாவும் வீடியோ பார்க்க மாட்டாங்களே.
4 மணி நேரமாக கேம் விளாண்டுக்கிட்டு இருக்கேன். எங்கள் மாமா வேலைக்கு போயிட்டு வந்தாலும் டயர்டாக இருக்குன்னு படுத்துட்டாங்க.
இன்னும் கொஞ்சம் நேரத்துல வீடியோ அனுப்பிச்சு விடுறேன், நான் வெயிட் பண்ணி விடுங்க.
எங்கள் அம்மாச்சி வந்து மாவாட்டி முடிச்சிட்டாங்க. கிரைண்டர் கழுவிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ சவுண்டாக இருக்குது. எப்படியுமே இந்த சோறு வேகிறதுக்கு இன்னும் ஒரு அரை மணி நேரமாச்சும் ஆகும். அதுக்காட்டி நம்ம சாம்பாரே வச்சு முடிச்சுட்டு சப்பாத்தியும் சுட்டுறலாம். சப்பாத்தி பாருங்க, கலர்ஃபுல்லாக இருக்குது. கேரட்டு பீட்ரூட்டுன்னு ரெண்டுமே இனிக்கிற காயாக போட்டு வச்சுருக்கேன். அந்த சாம்பார் வந்து இனிக்கே போகுது நல்லா. பார்ப்போம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. எங்கள் செல்லக்குட்டி வந்து வீட்டுக்குள்ளே வந்து எங்கள் தங்கச்சியோட விளாண்டுக்கிட்டு இருக்காங்க மேடம். அதையும் காமிக்கிறேன் போய் உங்கள்கிட்ட. வீடு ஃபுல்லாக புகையாயிடுச்சு. இங்கே பாருங்க, சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். சீரியல் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வந்து எங்கள் சித்தி ஊர் திருவிழாவில் வாங்கின பொம்மை பந்து. இதுவே இப்போ உங்களுக்கு ஃபேவரட் ஆயிடுச்சு, ரொம்ப ஃபேவரெட்டு.
இதை போய் கடிக்க கூப்பிடறாங்க.
அதை வந்து அப்படியே பல்லு ஒரு பல்லு முளைச்சிருக்கு, அதை வந்து கடிச்சு விளையாடணும் அவங்களுக்கு. இங்கே பாருங்க, மிளகாய் பொடி போட்டு கொதிக்க விட்டுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அதோட பச்சை வாசனை போகட்டும். பருப்பு குக்கர்லேயே வேக வச்சு வச்சுட்டேன். படி இங்கே பாருங்கள், 4 விசில் விட்டு பிடிச்சிருக்கு. பார்ப்போம், வெந்துருச்சு. இங்கே பாருங்கள், பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பருப்பு தண்ணி ஊற்றி விட்டுருவோம். இந்த சாம்பார் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட் சாம்பார். இதுவும் ரேஷன் கடை துவரம் பருப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்களேன், மாவு பிணைஞ்சிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு ஒட்டுற அளவுக்கு பிணைஞ்சு விட்டேன். இந்த மாவு அவ்வளவுதே இருக்குது. இதில் கொஞ்சமாக மாவு தேய்க்கிறதுக்கு மட்டும் வச்சுருக்கேன். இது என்னென்னு வரப்போகுதுன்னு தெரியல. இங்கே பாருங்கள், ரொம்ப தண்ணியாக பிணைஞ்சு விட்டேன், ஒட்டுது கை கால்லாம். இங்கே பாருங்கள், கிண்ணத்துலேருந்தே வர மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், பார்ப்போம். சாம்பார் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. சாம்பார் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு, கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கலர்ஃபுல்லான சாம்பார் ரெடி. அதுக்கப்புறம் சப்பாத்தி கஷ்டப்பட்டாச்சு தேய்க்கணும்.
வந்து இறக்கணும்.
டே ருத்ரா, பீட்ரூட் சாம்பார் எப்படி இருக்குது?
அவன் தொடவே இல்லை.
ஏன் எவ்வளோ
சப்பாத்தி சாப்பிடுது. அவன் சட்னி.
சப்பாத்தி ரொம்ப கடினமாக இருக்கோ? சரி விடு. நல்லா இல்லையா மாமா சப்பாத்தி?
ஏப்பட்ட அப்புறம் கோழி எடுத்து
எங்களோட நைட்டு சாப்பாடு இங்கே பாருங்கள். சாப்பாடு வத்தல் ஃப்ரெண்ட்ஸ், அது நடுவில் இருக்கிறது. இது வந்து சாம்பார், சப்பாத்தி, சாப்பாடு. இந்த சோறு வேகுது வேகுது, 1 மணி நேரத்துக்கு மேலே வேகுது மாச்சி.
அதெல்லாம் சுத்தம் பண்ண மாட்டேன். எனக்கு தான் இந்த ஒரு வாட்டியும் பக்கம்
இந்த இங்கே பாருங்களே, இந்த சாப்பாடு வேக 1.25 மணி 1.5 மணி நேரம் ஒட்டி வந்துருச்சு.
இந்த சாம்பார் காட்டு. இது என்ன சாம்பார்?
நல்லா இருக்கா?
இது என்ன சாம்பார்?
பீட்ரூட் சாம்பார். மாமா உங்களுக்கு பீட்ரூட் சாம்பார் தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்க, இது நான் போட்ட சாப்பாடு வத்தல்.
அதே ஒரு அஞ்சு அரிசி வாங்கிட்டு சொல்லி.
நீ சொன்னோன்னே ஒரு கிளம்பிடலாம் நினைச்சு அப்புறம் அப்பா புது.
ஏன் பீட்ரூட் சாம்பார்னா அதுவும் ஒரு ஹெல்த்தியான சாம்பார்டா.
உனக்கு வேணா பீட்ரூட் விட்டு கத்திரிக்காய் எடுத்துக்க.
அம்மாள் போட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க சமாதானம்.
என்ன பண்றது? என்னது?
நம்மளுக்கு ரஷ்யா இருக்காங்களா?
சப்பாத்தி வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு போட்டாலும் கடினமாக மாறிடுது. பல்லு உறுதியாக இருக்கவங்க தான் நான் போடுற சப்பாத்திலாம் சாப்பிட முடியும். நான் சுடுற சப்பாத்தி. இன்றைக்கி வந்து கிளைமேட் நல்லா இருக்குங்க பாருங்கள், மின்னல் அடிக்குது.
இந்த மாதிரி ஆட்டுக்கறி எடுத்தாந்து ஒரு நாளைக்கு சப்பாத்தி போட்டு சாப்பிடணும், சமைக்கக்கூடாது.
நல்லா இன்றைக்கி மழை மேகமாக இருக்குது, ஆனாலும் நிலா இருக்குது, காற்று செமையாக அடிக்குது. நைட் சாப்பாடு முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள் எவ்வளோ சோறு மிச்சம் இருக்குண்டு. இதில் எவ்வளோ சாப்பாடு, இதில் இவ்வளோலாம் சமைக்க மாட்டோம். நாளைக்கு வந்து கொஞ்சம் வத்தல் போட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு இவ்வளோ சோறு சமைச்சு வச்சுருக்கேன். நான் தண்ணி ஊற்றி வைக்கணும். தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இங்கே பாருங்கள், நல்லா அப்படி வெயில் சீசனில் வந்து இந்த மாதிரி வத்தையெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். வந்து டீ கொஞ்சம் இருக்க காய வச்சுருக்கேன். பாருங்கள், இது ஃபுல்லாக போன தடவை போட்டு வச்ச வத்தல் இருக்குது, இருந்தாலும் மறுபடியும் பண்ணி வைக்கிறேன். அதுக்கப்புறம் இங்கே பாருங்களேன், மோர் மிளகா. மிளகா இவ்வளோ மிளகாயும் 20 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தாங்களா. இவ்வளவும் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். அதனால் அப்படியே அப்படியே குச்சியில் மிளகாயை குத்தி மோர் ஊற்றி வச்சுருக்கேன். நீ அதுக்கப்புறம் ஒரு நாள் 2 நாள் கழித்து இதையும் காய போடணும். நல்லா அது வந்து மோரில் ஊறி கலர்லாம் சேஞ்ச் ஆகுமா, அதுக்கப்புறம் இந்த காய போட்டுடலாம். இங்கே பாருங்கள், ரெண்டு அடுப்பையும் பற்ற வச்சு வச்சுருக்கேன். ஒன்றில் வந்து டீ, இன்னொன்றில் வந்து சுடுதண்ணி. என்னான்னு தெரியலை, எங்கள் சித்தி ஊர் திருவிழாவுக்கு போனதுலேருந்து எங்கள் தண்ணியை மாற்றி மாற்றி குடிச்சுமே தொண்டையெல்லாம் வலிச்சு மூக்குலேருந்து தண்ணியாக ஒழுக ஆரம்பிச்சிருச்சு. ஹைரா குட்டி வயிற்றுலேருந்து அதுக்கப்புறம் இப்போ வரைய சளி பிடிக்காமல் பார்த்துக்கிட்டேன். கூலிங் எதுவும் குடிக்காமல், தண்ணி மாற்றி குடிக்காமல். அதுக்கப்புறம் இப்படி ஆயிடுச்சு, சளி பிடிச்சிருச்சு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்களேன், இந்த குழம்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் வச்ச சாம்பார், அதுக்கப்புறம் ரசம், அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில் வச்ச சுண்டக்கடலை குழம்பு கொஞ்சம் இருந்துச்சு. எல்லாத்தையுமே ஒன்றா ஊற்றி மிக்ஸ் பண்ணியாச்சு. இதையும் அப்படியே அடுப்பில் வச்சுட்டு அப்படியே நீ போய் தூங்க வேண்டியது. ஃப்ளாஸ்கில் கொஞ்சம் சுடு தண்ணி காய வச்சு ஊற்றி வச்சுக்கிட்டோம்னா நைட்டு குடிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும், தொண்டை வலிக்கிறதுனால. பாலும் நல்லா காஞ்சிருச்சு, கொதிச்சிருச்சு டீ.
கொண்டாந்து வச்சுருவேன். சாம்பாரை தூக்கி சாம்பார் வைக்கணும்னு சொன்னேன், ஆனால் அடுப்பை டக்குன்னு ஆஃப் பண்ணி விட்டேன். சூடாகட்டும், நல்லா ஹீட் ஆகட்டும். தண்ணி ஓரளவுக்கு காஞ்சா போதும், ரொம்ப ஹீட் தேவையில்லை. இன்னும் கொஞ்சம் இது கொஞ்சம் காயணும். இல்லைன்னா நம்ம குடிக்கணும்னு தோன்றப்ப ரொம்ப ஹீட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, கொஞ்சம் ஆற விட்டுன்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டே இருக்கணும். இந்த ஃப்ளாஸ்க் தான் யூஸ் பண்ணுறேன், மில்டன் பிராண்டு. நல்லா ஹீட் தாங்குது. சர்க்கரை வந்து எனக்கு வந்து கம்மியாக போட்டு குடித்தாதான் பிடிக்கும். நானும் மாதமாக இருக்கிறப்ப எனக்கு சுகர் வந்ததுனால இனிப்பே சுத்தமாக சாப்பிடாம இருந்துட்டு லைட்டாக போட்டால் கூட ரொம்ப திகட்டுற மாதிரியே ஃபீலிங்காக இருக்குது. அவ்வளவுதான். நல்லா இஞ்சியெல்லாம் போட்டிருக்கிறதுனால கொஞ்சம் தொண்டைக்கு இதமாக இருக்கும் குடித்தா. என் குரலே தெரியும், அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் எனக்கு வந்து டீ, காஃபி, பால் எது குடித்தாலுமே கொஞ்சம் 2 பிஸ்கட் சாப்பிட்டா பிடிக்கும். வெறுதாக குடித்தோம்னா ஒமட்டுற மாதிரியே இருக்குது, எனக்கு பிடிக்காது. பால் குடிக்கணும்னாலும் கூட ஏதாச்சும் ஒன்று லைட்டாக குடிச்சிட்டு அப்படியே எல்லாத்தையும் குடிச்சிருவேன். பால்லாம் குடிக்கிறப்ப மெரிகோல்டு பிஸ்கட் வந்து டீக்கு நல்லாயிருக்கும். எப்பயுமே எங்கள் வீட்டில் அது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும் எனக்காகவே. இல்லைன்னாலும் வாங்கிட்டு வர சொல்லிடுவேன். பாருங்கள், காலையில் கொஞ்சம் டக்குன்னு எந்திரிக்கணும். இது எல்லாத்தையுமே அரைச்சி வந்து டக்குன்னு ஹைரா பாப்பா எந்திரிக்கிறதுக்கு முன்னாடியுமே அரைச்சி ரெடி பண்ணி வந்துட்டேன்னா வெயில் வந்தோன்னா டக்குன்னு காய வச்சிடலாம். இல்லைன்னா செல்லக்குட்டி காலையில் எந்திரிச்சிட்டாங்கன்னா இனி ஒரு வேலை பார்க்க விட மாட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எல்லா வேலையுமே முடிச்சுட்டு இங்கே பாருங்கள், என் கிச்சன் இப்படித்தே இருக்குது. இனி நாளைக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். பாத்திரம் வெளியில் விளக்காமல் கிடக்கு, மணி 10:45 ஆயிடுச்சு. நீ உட்காந்து விளக்க முடியாது, அதனால போய் படுக்க போகிறேன்.
ஹைரா குட்டி தூங்கிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நான் எல்லா வேலையுமே முடிச்சிட்டேன்னு சொல்ல முடியாது. இன்னும் நிறையா வேலை கிடக்கு. அதெல்லாம் காலையிலேயும் பார்க்கணும். டயர்டாயிருச்சு. இப்போயே மணி 10:45 ஆயிடுச்சு. இப்போயே உடனே தூங்க மாட்டேன். கொஞ்சம் நேரம் ஃபோன் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் தூங்கணும். இங்க பாருங்க, தூங்கிட்டு ஹைரா மேடம். நேரத்துலேயே எவ்வளவுக்கு வேர்க்குது. ஃபேன் ஓடிக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் ஃபேன் கூடு அடிச்சோன்னா குளிர்ற மாதிரி இருக்கா, உடம்பு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. எல்லோரும் ஹாப்பியாக தூங்குங்க. Bye bye. Thank you friends. Thanks for வாட்சிங்.